மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, தர்மத்தின் வாழ்வுதானே சூதுக்கவும் இறுதியில் தர்மமே வெல்லும். நம்ம விஜய் சார் குற்றவாளியா இல்லை நிரபராதியா அப்படின்னு வரப்போகிற இயரிங்கில் எல்லாரும் மத்தியில் நம்ம தேவசேனா மேடம் நிரூபிக்க போகிறாங்க. ஏன்னா கடைசி ஆப்ஷனாக தாங்க நம்ம மனோகரனவே இழுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கதிரேசனும் இந்த ராஜ ராஜேஸ்வரம் எப்படியாச்சும் வந்துட்டு நம்ம விஜய் கடைசி வரைக்கும் இந்த ஜெயிலுக்குள்ளே இருக்குன்னு ரொம்பவே பாடுபட்டு பண்ணாத குற்றங்களெல்லாம் நம்ம விஜய் மேலே புகட்டிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தேவசேனா மேடம் வந்துட்டு கடைசி நிமிடம் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம விஜய்க்காக போராடுவாங்க. நம்ம விஜய் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஜெயிலேருந்து விடுதலை ஆயிடணும் அப்படின்றவங்க மட்டும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற இயரிங்கில் கண்டிப்பாக வந்துட்டு இது எல்லாருக்குமே ஒரு சவாலாக இருக்க போகுது. ஏன்னா அந்த சட்டத்துக்கு முன்னாடி எப்படியாச்சும் வந்துட்டு எல்லா உண்மையுமே உடச்சி இந்த தர்மத்தை வந்துட்டு காப்பாற்றணும்னு நம்ம தேவசேனா மேடம் நம்ம விஜய்க்காக ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு மத்தியில் வந்துட்டு இல்லாத பொல்லாத்தெல்லாம் சொல்லி விஜயை வந்துட்டு நிரந்தரமாக ஜெயிலுக்குள்ளே வச்சுட்டு இருக்கணும்னு இந்த கதிரேசன் பண்ணாத தப்பு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கடைசி நேரத்தில் கூட நம்ம தேவசேனா மேடத்தோட பேத்தியை கடத்தி இந்த ஒரு கேஸை வந்துட்டு உடைக்க பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடி பண்ணாத தப்பை வந்துட்டு இந்த ரஞ்சிதா நம்ம விஜய் சார் மேலே இப்படி ஒரு பழியை போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு இப்போ எல்லாருக்குமே பயங்கரமாக ஒரு பயத்தை உண்டாக்குற தருணம் வந்துடுச்சுங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்துட்டு கடவுளே விஜய் சார் வந்துட்டு எப்படியாச்சும் வெளியே வந்துடணும், ஏன்னா பண்ணாத தப்புக்கு ரொம்பவே வந்துட்டு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எப்பவுமே வந்துட்டு விஜய் சாரை மட்டும்தான் இந்த ஒரு கடவுள் பாதிக்கப்பட வச்சுட்டு இருக்காங்கன்னு ரொம்பவே கண் கலங்குற நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. ஆனால் நம்ம அரவிந்த் சார் வந்துட்டு மேடம் நீங்கள் வந்துட்டு எதுக்கும் பயப்படாதீங்க, கண்டிப்பாக வந்துட்டு விஜய் சார் தான் இந்த ஒரு இயரிங்கில் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு அவ்வளோ உறுதியை வந்துட்டு நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த ராஜ ராஜேஸ்வரி எப்படியாச்சும் இந்த ஒரு திட்டத்தையும் வந்துட்டு சதி திட்டமாக மாற்றி நம்ம விஜய்க்கு வந்துட்டு எதிர்மறாக ஒரு தீர்ப்பை வந்துட்டு வழங்கிடணும். திரும்ப அடுத்த ஒரு இறங்கி வந்துட்டு நம்ம இழுக்க வச்சுட்டுங்களா இவங்க வச்சுட்டு இருக்கிற சாட்சியை உரு தேடியாமல் அழிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம ராஜசேனா மேடம் வந்துட்டு கூப்பிட்டு இருக்கிறது யாரை தெரியுமா? இந்த மனோகரனை தாங்க. மனோகரன் மட்டும் வாயை திறந்தா கண்டிப்பாக எல்லாருமே கையுங்காலுமா சிக்க போகிறாங்க. இந்த மனோகரன் வந்து எல்லா உண்மையுமே சொல்லணுன்றவங்க மட்டும் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மனோகரனுக்கு தாங்க இந்த ரஞ்சிதா வந்துட்டு இந்த ஒரு கொலையை பார்த்தாலா இல்லையா, இந்த கொலை வந்துட்டு யார் பண்ணது அப்படின்ற உண்மையும் தெரியும். அதே சமயம் அந்த ஒரு வீட்டில் இந்த ராஜ ராஜேஸ்வரி எவ்வளோதான் நம்ம விஜய் சார் மேலே பழியை போட்டுட்டு இருக்காங்க, இந்த ராஜேஸ்வரி என்ன ஃப்ராட் வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற உண்மையும் தெரியுங்க. கண்டிப்பாக நம்ம மனோகரன் வாயை திறக்கணும் அப்படின்றவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்கள் கருத்துக்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.